ஹாய், நான் மலருங்க. எங்கள் அம்மாச்சி கைப்பக்குவத்தை பார்த்து பார்த்து நிறைய தடவை நான் வியந்திருக்கேன். அவங்களுடைய கைப்பக்குவத்தில் வவ்வால் மீன் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அதை பல தடவை பார்த்ததுனால அதே முறையில் நாம் இன்றைக்கி வவ்வால் மீன் குழம்பு வைக்க போகிறோம். வவ்வால் மீனை வாங்கியாச்சு. அதை கொஞ்சம் கல் உப்பு மஞ்சத்தூளும் போட்டு சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. கல் அடுப்பை கொஞ்சம் மூட்டி ஒரு வாணலை வச்சாச்சு. கொஞ்சோண்டு கடலை எண்ணெயை ஊற்றி அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெல் ஜீரகமும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகும் போட்டு ஒரு பொன் வறுவலாக வறுத்துட்டு அதில் கொஞ்சம் வெந்தயம் எடுத்து போட்டு அதையும் ஒரு வறுவல், 3 ஒரு காஞ்ச மிளகாய் வர மிளகாயை எடுத்து போட்டு அதையும் நல்லா வறுபட விட்டுட்டு அதுக்கப்புறம் அதில் ஒரு கொஞ்சம் தேவையான அளவுக்கு இஞ்சி. இந்த குழம்புக்கு இஞ்சி, மீன் குழம்புல பொதுவாக இஞ்சி போட மாட்டாங்க. ஆனால் வவ்வால் மீன் குழம்புக்கு இஞ்சி போட்டு பாருங்கள். இந்த முறையில் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். இஞ்சி, அதில் கொஞ்சம் ஒரு 10 பூண்டு பல், ஒரு 10 சின்ன வெங்காயம். பொதுவாக இந்த மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லா மீன் குழம்புக்குமே சின்ன வெங்காயம் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மீன் குழம்புக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் போடுறது தான் பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். சின்ன வெங்காயம் அதையும் போட்டு நல்லா அந்த மேலே இருக்க அந்த செவந்த தோல் வந்து மாறினதுக்கப்புறம் அரை மூடி தேங்காயை எடுத்து போட்டுக்கோங்க. அரை மூடி தேங்காயை வந்து துருவி போடாதீங்க, கீறி போடுங்க. அதனுடைய சூடு வந்து அந்த தேங்காவில் ஏறினதுக்கப்புறம் இறக்கி அதை வந்து ஒரு ஜாரில் போட்டு ஒரு மூடி வச்சு ஆற விட்டுடுங்க. அதுக்கப்புறம் அதே வாணலை எடுத்து வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றி, நான் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் ஊற்றுவேன் மீன் குழம்புக்கு. ஏன்னா அப்போ தான் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். காரமும் புளியும் சேர்ந்து அந்த எண்ணெயில் வேகும் போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நான் கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டேன். வீட்டிலே தயாரித்த வடகத்தை எடுத்து போட்டுட்டேன். அதில் ஒரு 4 தேவையான அளவுக்கு பூண்டு, நம்ம இன்றைக்கி உரிக்க கொஞ்சம் நேரம் இல்லாததுனால ஒரு 15 பூண்டு பல்லு தான் நான் போடுறேன். கொஞ்சம் ஒரு 10 சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டு ஒரு 3 தக்காளியை நல்லா அரிஞ்சு விட்டு, நான் சின்ன தக்காளி தாங்க அது, அதனால் நாட்டு தக்காளி நல்லா அரிஞ்சு விட்டு அதையும் நல்லா அதுலேயே நல்லா நசுக்கி விட்டு நான் நல்லா வதக்கிட்டேன். இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுங்க. ஏன்னா எப்பயுமே மிளகாத்தூளில் வந்து ஒரு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா மீன் குழம்புக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வீட்டிலே அரைச்ச மிளகாத்தூளையும் நான் அது கூடயே சேர்த்து போட்டுட்டேன். நல்லா அந்த எண்ணெயிலே வந்து காரம், அந்த மிளகாவுடைய காரம் போகிற அளவுக்கு கிளறி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சுருக்கோம்ல மிக்சி ஜாரில், அதில் 2 தக்காளி இல்லைன்னா ஒரு தக்காளி எடுத்து வச்சு பச்சையாக அரைங்க. எப்பயுமே மீன் குழம்புக்கு வந்து தக்காளியை மட்டும் வதக்கி அரைக்காதீங்க, பச்சையாக அரைச்சி ஊற்றி பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் அந்த ஜார்லேயே வந்து பச்சையாக தக்காளி வச்சு அந்த அந்த மசாலா கூடயே வச்சு அரைச்சிட்டேன். அரைச்சி எடுத்து அந்த சாறு விழுதி இப்போ நம்ம வந்து வதக்கின்னு இருக்கோம் இல்லையா, அதில் எடுத்து கொட்டி நல்லா ஒரு வதக்கு அந்த வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுங்கள், புளியை வந்து தேவையான அளவுக்கு நான் ஒரு வந்து சின்னதாக ஒரு 2 நெல்லிக்காய் சைஸு வந்து எடுத்து வச்சுருக்கேன் புளியை. அதை வந்து நல்லா கரைச்சி வீழ்த்து அந்த குழம்புல ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி பாருங்கள், மேக்ஸிமம் 1 லிட்டர்லேருந்து ஒரு 1.5 லிட்டருக்குள்ளே தண்ணி போதும். அது ஒரு 1.5 லிட்டரு நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்கன்னா அந்த தண்ணி வந்து நமக்கு ஒரு 1 லிட்டர் அளவுக்கு ஆகிற அளவுக்கு நல்லா கொதி விடுங்க. அப்போ தான் வந்து அது அவ்வளோ சூப்பராக நமக்கு எவ்வளோ மீன் குழம்பு கொதிச்சு கொதிச்சு நல்லா சுண்டி வருதோ அப்போ தான் நமக்கு வந்து மீன் குழம்புடைய டேஸ்ட் இருக்கும். அதே மாதிரி நான் வந்து எப்பயுமே தாளிக்கும் போது வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை போடவே மாட்டேன். கொதி வரும்போது தான் கொத்தமல்லி கருவேப்பிலையே போடுற பழக்கம் நமக்கு இருக்குது. அப்போ தான் அந்த வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ அந்த ஒரு நல்ல ஒரு கொதி வந்துட்டு வாசனையாக இருக்குது. இப்போ மீனை எடுத்து போட்டு இறக்கியாச்சு. அப்படியே சுட சுட சாதத்தை போட்டு அதில் கொஞ்சம் குழம்பு ஊற்றி அப்படியே சூடாக அள்ளி சாப்பிடும்போது அதனுடைய மணம் இருக்குது பாருங்கள், அப்படி ஊற கூட்டும். நீங்கள் இதே முறையில் தான் செஞ்சுருந்தீங்கன்னா நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ.